Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, என்னென்ன rasi palangal ஸ்பெஷலாக இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கி இருக்கிறோம். அதனால உங்களுக்கு முழு பலன்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கு நீங்கள் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது rasi palangalai நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஏன்னா உங்க மொபைல் தேடி நமது புதிய வீடியோக்களுடைய அப்டேட் வந்து நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அது இருக்குங்கிறதுனால அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு சனிக்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு அப்படின்றத இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் முதல் தேதிங்க, சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைய தினம் ஆங்கில மாத பிறப்புங்க, ஜூன் மாதம் முதல் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ஆறாம் இடத்துல தொழில் ஸ்தானாதிபதியுடன் ராகு பகவான் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ஆறாம் இடத்துல ராகு மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் தவிர இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏழு கூடிய செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ள நல்ல சூழ்நிலையும் இருக்குங்க. ஸோ இதுவும் சிறந்த நன்மைகளை ஏற்படுத்தி தருங்கிறதுனால இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு தடைகள் எல்லாம் விலகக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான சுபகாரிய ஏற்பாடுகள், திருமணம் போன்ற சுபகாரிய ஏற்பாடுகளை செய்வதற்கு இப்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் எல்லாமே விலகக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான சூழல் இருக்குங்க. இது சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய திட்டமிடல் காரணமாக நிறைய காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் வெற்றிகரமாக முடிக்க முடியும். திட்டமிட்ட எல்லா வேலைகளையும் முடிக்க முடியுங்கிறதுனால நீங்கள் செய்ய வேண்டியது முதல்ல திட்டமிடல் தாங்க. அதன் மூலமாக தான் உங்களுக்கு வெற்றிகள் பிறப்பதற்கான ஒரு நல்ல ஒரு படிக்கட்டு அடித்தளம் கிடைக்கும். அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம் நண்பர்களே. நீங்கள் புதிதாக அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அதற்குண்டான நல்ல சூழலும் உங்களுக்கு இருக்குங்க. வியாபார ரீதியாக பார்க்கும்போது இன்றைய தினம் வியாபாரத்துல பிற மொழி பேசக்கூடிய மக்கள், உங்களுக்கு வெளிமாநில மக்கள் அல்லது வெளிநாடு சம்பந்தமான மக்கள் யாராவது பழக்கம் இருக்காங்கன்னா அப்படின்னா அவர்கள் மூலமாக உங்களுக்கு தன லாபம் வியாபார ரீதியாக உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்டான சூழல்கள் வியாபாரத்துல வேணுமோ அந்த மாதிரி சாதகமான சூழல் எல்லாமே அமையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு என்ன இடத்துல இருந்து என்ன கடன் உதவிகள் வேண்டும் நீங்க நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி கடன் உதவிகள்லாம் நீங்க ஆசைப்பட்டபடி இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
மேலும் இத்தனை நாள் உங்க மனதை வந்து உறுத்திக்கிட்டே இருந்த சில கவலைகள் இன்னைக்கு மறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் மூலமாக, அதை சாமர்த்தியமாக செய்வதன் மூலமாக நிறைய வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க. நினைச்ச ரிசல்ட்டை கொண்டு வர முடியும். உங்களுடைய சாமர்த்திய திறன் இன்னைக்கு அதிகரிக்குங்க. திடீர்னு வீட்டுக்கு விருந்தினர்கள்லாம் வருகை தருவாங்க. அதன் மூலமாக வீட்டுல சந்தோஷமான நல்ல சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வீடு முழுக்க வந்து அமைதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கூடும் நண்பர்களே. இன்னும் நல்ல ஒரு ஆனந்தத்தை பெறுவதற்கு குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காரணமாக அமையும். வியாபார ரீதியாக நல்ல தனலாபம் உண்டுங்க. எனவே நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்கிறதுனால இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எல்லா வகையிலும், அதாவது குடும்பத்திலையும் நன்மைகள் இருக்கு, வியாபார ரீதியாகவும் நன்மைகள் இருக்குங்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில நன்மைகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. மன உறுதி இன்னைக்கு அதிகரிக்கும். சில விருந்து உபச்சாரங்களில் கலந்துக்கிறதுனால இன்னைக்கு சந்தோஷம் இன்னும் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. சந்தோஷமான ஒரு நாள். நீங்க தேவையில்லாம சில விஷயங்களை யோசிச்சு வந்து மனக்கவலைகளை வந்து நீங்களே உருவாக்கி கொள்ளக்கூடாதுங்க. அந்த மாதிரி தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்ப்பது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். அதனால மன அழுத்தமும் அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால உங்க சிந்தனைகள்ல கொஞ்சம் கடிவாளம் போட்டு தேவையில்லாத நெகட்டிவான சிந்தனைகளை நீங்க தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் சிறப்பாக உங்களது மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நீங்க மனம் திறந்து உங்க காதலர்கிட்ட தெரிவிக்க முடியாமல் போகலாம். அதனால கொஞ்சம் உங்களுக்கு மன வருத்தங்கள் இருக்கலாங்க. ஆனா வருங்காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்கள் வந்து வழக்கமான ஒரு பிஸியோட ஷெட்யூலோட இன்னைக்கு நீங்க வேலை செய்தாலும் உங்களுக்கு ஓய்வு நேரம் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களை உருவாக்கி கொள்ள முடியும். அந்த மாதிரி ஓய்வு நேரத்துல நீங்க உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான சில ஆக்கப்பூர்வமான விஷயங்களை செய்து நல்ல நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்க குழந்தைகிட்ட இருந்து கூட நீங்க கத்துக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குங்க. சில பாடங்களை குழந்தைகள் மூலமாக நீங்க வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை இன்னைக்கு பெறுவீங்க. ஏன்னா குழந்தைகள் அப்படின்றவங்க தூய மனம் கொண்ட நல்ல அப்பாவியான மகிழ்ச்சியை உங்களுக்கு பெருக்கக்கூடிய வகையில, நல்ல ஒரு புரிந்துணர்வை மேற்கொள்ளக்கூடிய வகையில உங்களுக்கு நல்ல ஆனந்தத்தை தருவதற்கு காத்திருப்பாங்க. அவர்களிடமிருந்து நீங்க சின்ன சின்ன விஷயங்களை நீங்க கத்துக்க முடியும். அதே மூலமாக நீங்கள் வந்து பரவசமாக இன்றைய தினத்தை வந்து அனுபவிக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய நெகட்டிவான வைப்ரேஷன், எதிர்மறை சிந்தனைகள் எல்லாமே உங்க குழந்தைகள் மூலமாக காணாமல் போவதை நீங்கள் உணர முடியும். அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு ஏதாவது பணம் வருமானம் வந்து பெண்டிங்கா இருக்கு, அதாவது பண பாக்கிகள் வந்து வசூலாகாம இருக்கு அப்படின்னா அந்த மாதிரியான பழைய பாக்கிகளும் இன்னைக்கு உங்களுக்கு வசூலாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியம் காரணமாக சில முக்கியமான மீட்டிங்லாம் நீங்க கேன்சல் பண்ணக்கூடிய சூழல்கள் உருவாகலாங்க. இருந்தாலும் உங்க வாழ்க்கை துணை கூட உங்களால் வந்து இனிமையாக நேரத்தை வந்து செலவிட முடியும். அவருக்கு ஆதரவாக இருங்க. உங்களது வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி அவருக்கு உதவி செய்ய வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் அதிகப்படியான தூக்கத்தை வந்து நீங்க கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. அதனால நீங்க வந்து சக்தி குறைந்து காணப்பட்டுருவீங்க. அதனால நீங்க தூக்கத்தை கரெக்டான நேரத்துக்கு தூங்கி கரெக்டான நேரத்துக்கு எந்திரிக்கிறதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி அதில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க நண்பர்களே. எனவே உங்களது உடம்பை வந்து ரொம்ப ஆக்டிவாக சுறுசுறுப்பாக அதன் மூலமாக நீங்கள் வைத்திருக்க முடியும். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. தடைகள் விலகக்கூடிய சிறந்த ஒரு நாள். பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க, சாமர்த்தியமாக செயல்படுவீங்க. இந்த தினம் யோகமான ஒரு நாளுங்க. உங்க பேச்சு திறமை பயன்படுத்துங்க. ஏன்னா பக்குவமாக பேசுவதன் மூலமாக பல காரியங்களை உங்களால் சாதித்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். நல்ல அற்புதமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இன்னைக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு கிடைக்குங்க. உங்களது சகோதர சகோதரிகள் மூலமாக கூட அது கிடைக்கலாம். உங்களுடைய சேவிங்ஸ் எப்படி உயர்த்தலாம் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் இன்னைக்கு உதயமாகக்கூடிய நாள். அதையும் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தின சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் எல்லோ கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் எயிட் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் கடன் சார்ந்த உதவிகள் கரெக்டான நேரத்தில் கிடைக்க பெறுவீங்க. அதனால தேவையான கடன் உதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். உங்களுக்கு பிளான் படி எல்லா காரியங்களும் முடியக்கூடிய சிறந்த ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள், தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு சாமர்த்தியமாக செயல்படுவீங்க. அதன் மூலமாக என்ன காரியங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி நினைத்ததெல்லாம் இன்னைக்கு முடிக்க முடியும். மனதை உறுத்திட்டே இருந்த சில கவலைகளெல்லாம் மறையக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் இன்றைய தினம். சந்தோஷமாக இருப்பீங்க. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. மனதில் உறுதி உங்களுக்கு மேம்படக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். சந்தோஷமான ஒரு நாளுங்க. வியாபாரத்தில் உங்களுக்கு இழைக்கக்கூடிய சூழல் எல்லாமே சிறப்பான வகையில் சாதகமாகவே இருக்கும். எனவே வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். மன உறுதி அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.